ஸோ ஸ்க்ரீனில் பார்க்குற மாதிரி நான் எப்படி இங்கிலீஷ் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணேன் அப்படின்றத வந்து நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்டிருந்தீங்க. ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ நான் எப்படி ப்ரிப்பேர் பண்ணேன்றதுக்காக அதவே நீங்கள் எடுத்து பண்ணணும்னு அவசியம் கிடையாது. இந்த வே எனக்கு வந்து செட் ஆச்சு, எனக்கு வந்து இது யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு, எனக்கு இது ஒர்க் அவுட் ஆச்சு. ஸோ அதுக்குன்னு இது எல்லாத்துக்கும் ஒர்க் அவுட் ஆகணும்னு அவசியம் கிடையாது. எப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. செட் ஆச்சுன்னா ஃபாலோ பண்ணுங்கள், இல்லாட்டி உங்களுக்கு எப்படி செட் ஆகுதுன்றதை நீங்கள் கண்டுபிடிக்கிற வழியை பாருங்கள். ஓகே, ஒரு கோட்டோட நம்ம இந்த வீடியோ ஆரம்பிப்போம். Working smart doesn't mean working less. So ஸ்மார்ட்டாக ஒர்க் பண்ணுறோன்னா நம்ம கொஞ்சமாக ஒர்க் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. எது தேவையோ அதில் வந்து நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணணும். ஸோ இப்போ இங்கிலீஷில் வந்து எனக்கு கிராமர் படிக்க கஷ்டமாக இருக்குது அப்படின்னா அதை எப்படி ஈஸியாக எப்படி நமக்கு ஏற்ற மாதிரி படிக்கலான்றதை தான் நம்ம பார்க்கணுமே தவிர இது கஷ்டமாக இருக்குது இது கஷ்டமாக இருக்குன்னா நம்மளால் எதையுமே படிக்க முடியாது. ஸோ நமக்குன்னு ஒரு வே இருக்கும், எவ்ரி இண்டிவிஜுவலுக்குன்னு ஒரு தனித்தனி வேஸ் இருக்கும் புரிஞ்சுக்கிறத பொறுத்து. ஸோ அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணுறது ஒரு மாதிரி இருக்கும். நான் ஒரு மாதிரி புரிஞ்சுக்குவேன், நீங்கள் ஒரு மாதிரி புரிஞ்சுக்குவீங்க, நான் ஒரு மாதிரி ஒரு விஷயத்தை செய்வேன், நீங்கள் ஒரு மாதிரி ஒரு விஷயத்தை செய்வீங்க. ஸோ அது வந்து எல்லாத்துக்குமே பொருந்தாது. ஸோ உங்களுக்கு எது ஒர்க் அவுட் ஆகும் எது ஒர்க் அவுட் ஆகாதுன்றதை நீங்கள் கண்டுபிடிக்கணும், அதுதான் முக்கியம். சும்மா எடுத்து இங்கிலீஷ் எடுத்து புக் எடுத்து வச்சு ரூல்ஸ் படிச்சுட்டே இருக்கீங்க, ஆனால் எனக்கு இங்கிலீஷ் வரல, நியூஸ் பேப்பர் படிச்சுட்டே இருக்கீங்க, அது இங்கிலீஷ் வரல அப்படின்னா ஏன் வரல, அதை எப்படி நம்ம மாற்றலாம் அப்படின்றதான் பார்க்கணும். ஸோ அதான் working smart. Okay, so first வந்து SSCக்கு தான் நான் இங்கிலீஷ் படிக்க ஆரம்பித்தேன். படிக்க ஆரம்பிக்கிறப்ப சுத்தமாக எனக்கு வந்து வரவே இல்லை. நான் எடுத்து பிளென்த் டு பேரமெண்ட் புக் எடுத்து ரூல்ஸ் படிக்க ஆரம்பித்தேன். ஸோ நம்ம ஸ்கூலில் படிக்கிறப்ப சப்ஜெக்ட்னா என்ன, நவுன்னா என்னன்னு படிச்சிருப்போம். பட் அது ஏன் படிக்கிறோம் என்ன படிக்கிறோம்னு தெரியாமல் படிச்சிருப்போம். பட் இங்கே வரப்போ நம்ம வந்து பேசிக் ஆஃப் the English கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். சப்ஜெக்ட்னா என்ன, நவுன்னா என்ன, சப்ஜெக்ட்னா எது எது வரும், நவுனில் எது எது வரும், வெர்புனா என்ன, அட்வர்ப்னா என்ன, ப்ரொனவுனா என்ன அப்படின்றது டெக்னிக்கல் டேர்ம்ஸ் நமக்கு பேசிக்காக என்னன்றது தெரிஞ்சிருக்கணும். ஸோ அதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த நான் ட்ரிக் சொல்லிட்டேன், இந்த ட்ரிக் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும், இந்த ட்ரிக்ஸ் வச்சு நான் படிச்சிடலாம் அப்படின்னா கிடையவே கிடையாது. நீங்கள் தனியாக உங்களுக்குன்னு ஒர்க் அவுட் பண்ணி பார்த்தே ஆகணும். ஸோ பேசிக்காக சிங்குலர்னா என்ன, ப்ளூரல்னா என்ன, அதுக்கு பக்கத்தில் என்ன வெர்பு வரும், அது பக்கத்தில் என்ன ப்ரொனவுன் வரும், ப்ரொபோஷன் என்ன வரும் அப்படின்றது நீங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக இந்த ரூல்ஸ் எல்லாம் தெரிஞ்சு இருக்கணும். ஸோ இதுக்கு வந்து நீங்கள் மக்கப் பண்ணணும், அதை திருப்பி திருப்பி பார்த்துக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் இதெல்லாம் கண்டிப்பாக வரும். ஸோ நான் படிக்க ஆரம்பித்தப்போ எனக்கு வந்து இங்கிலீஷ் சுத்தமாக எதுவுமே வரல. சரி, நம்ம இங்கிலீஷில் மார்க் ஸ்கோர் பண்ணால் தான் நம்மளால் எக்ஸாம் செலக்ட் ஆக முடியும் அப்படின்ற கட்டாயம். ஸோ அப்போ தான் நான் இங்கிலீஷ் எடுத்து படிக்க ஆரம்பித்தேன். அப்போ தான் நான் நியூஸ் பேப்பர் எடுத்து படிக்க ஆரம்பித்தேன். ஸோ நியூஸ் பேப்பர் எடுத்து படிக்கிறப்ப எனக்கு எடுத்தோடனே ஒரு எடிட்டோரியல் எடுத்து ஒரு அரை பக்கத்துக்கு இருக்க பேராகிராஃப் எடுத்து படிக்கிறப்ப செம்ம கடுப்பாச்சு. ஸோ அதுக்கடுத்து ஹெட்லைன்ஸாக வாசிக்க ஆரம்பித்தோம். ஹெட்லைன்ஸ் எடுத்து அதில் எது சப்ஜெக்ட் எது வெர்ப் அப்படின்னு பிரிக்க ஆரம்பித்தோம். அந்த சின்ன சின்ன பேராகிராஃப் இருக்கும். நீங்கள் ஃபஸ்ட் பேஜில் பார்த்தீங்கன்னா பெரிய ஹெட்லைன்ஸ் இருக்கும், பக்கத்தில் சின்ன சின்ன பேராகிராஃப்ஸ் இருக்கும். அந்த சின்ன சின்ன பேராகிராஃப்ன்றது ஒரே ஒரு லைன் தான். அவங்க அதை வந்து சின்னதாக இருக்கனால ஒரு பேராகிராஃப் மாதிரி தெரியும். அதில் எது சப்ஜெக்ட் அதில் எது வெர்பு அப்படின்றத பார்க்க ஆரம்பித்தோம். ஓரளவுக்கு ஒரு சென்டென்ஸ் மேக் பண்ணக்கூடிய ஒரு இது வந்துச்சு. ஸோ என்னால் இந்த சப்ஜெக்ட் வச்சு இந்த present tense, future tense, past tense இதை யூஸ் பண்ணி ஒரு சென்டென்ஸ் என்னால் மேக் பண்ண முடியும் அப்படின்னு ரீட் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு இது வரும். So basic things plus reading இது கண்டிப்பாக வேணும். இதுக்கப்புறம் நம்ம SSC exam தான் படிக்க போகிறோம்னு முடிவு எடுத்ததுக்கப்புறம் SSCயில் கேட்ட ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் எடுத்து வச்சேன். ஸோ இப்போ நீங்கள் அதே பண்ண போகிறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. ஸோ ப்ரீவியஸ் இயர் கொஷின் இது வந்து பினாக்கிளோட இண்டெக்ஸ் பேஜ். ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், spot error, sentence improvement, narration, active voice, passive voice. So இதெல்லாம் இருக்கும். இப்போ உங்களுக்கு வந்து ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து எனக்கு ஓரளவுக்கு சப்ஜெக்ட்னா என்ன, இங்கிலீஷோட பேசிக்ஸ் டேர்ம்ஸ், டெக்னிக்கல் டேர்ம்ஸ் என்னென்னு தெரியும். ஸ்டில் எனக்கு வந்து இங்கிலீஷ் வர மாட்டேங்குது அப்படின்னா நீங்கள் இந்த ஒரு ஸ்டெப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள், அது கண்டிப்பாக இம்ப்ரூவ் ஆகும். எனக்கு ரீட் பண்ணுறதுக்கெல்லாம் பொறுமை இல்லை, பட் ரீடிங் கண்டிப்பாக வேணும். ரீடிங் ப்ளஸ் இதை பண்ணிங்க அப்படின்னா உங்களோட ஸ்கோர் இம்ப்ரூவ் ஆகும். நம்ம ஒன்றும் நாளைக்கு இங்கிலீஷ் லிட்ரேச்சர் எடுத்து ஒரு தீசிஸ் எழுத போகிறது கிடையாது. நம்மளால் ஒரு பேராகிராஃப் எடுத்து படித்தா புரியணும், அந்த அளவுக்கு நமக்கு இங்கிலீஷ் தெரிஞ்சால் போதும். அதுக்கு சில ரூல்ஸ் தேவைப்படுது, சில டெக்னிக்கல் விஷயங்கள் தேவைப்படுது, அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. இங்கிலீஷ் வந்து நம்ம பெருசாக நினச்சிக்கிட்டு இருப்போம், அது எப்படி கிடையவே கிடையாது. நம்ம ஒரு விஷயத்தை கஷ்டம் கஷ்டம் நினச்சிட்டே இருந்தால் அது கஷ்டமாக தான் இருக்கும், கடைசி வரைக்கும் கஷ்டமாக தான் இருக்கும். இது நமக்கு வந்து ஏன் கஷ்டமாக இருக்குது அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க. அதை புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா அதை சரி பண்ணுறதுக்கான வழியை நீங்களே கண்டுபிடிச்சிருவீங்க. உங்களுக்கு ஒருத்தரோட ஹெல்ப் தேவையே கிடையாது. ஸோ நான் இப்போ இந்த ஸ்பாட் எரர் எடுத்துக்கிட்டேன். ஸோ இப்போ நீங்கள் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா இந்த புக்கில் பின்னாடி இருந்து வாங்க. ஸோ ஃபஸ்ட்லேருந்து ஆரம்பிக்கிறேன் அப்படின்னா கொஞ்சம் இப்போ நிறைய புதுசாக இருக்கும். ஒரு 2018 அப்படின்னா ஓரளவுக்கு ரொம்ப பேசிக்கான கொஸ்டின்ஸாக கேட்டிருப்பாங்க. ஸோ அந்த கொஸ்டின்ஸ் எடுத்து நீங்கள் பாருங்கள். ஸோ இப்போ CGL 2018 இருக்கா, இதில் கேட்ட கொஸ்டின்லாம் ரொம்ப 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 பேசிக்கான கொஸ்டின். நீங்கள் 6th 7th வந்து டெக்ஸ்ட் புக் எடுத்து பார்த்தீங்கன்னா அதில் என்ன கேள்வி இருக்குமோ அதே தான் இருக்கும். ஒரு சப்ஜெக்ட்டு, ஒரு வெர்பு, அந்த டென்ஸு, அதுக்கப்புறம் ஒரு ஆப்ஜெக்ட். இதை எடுத்துகிட்டு இந்த வெர்பை வந்து இப்போ சிங்குலராக இருக்குது அப்படின்னா ப்ளூரலோட வெர்பு கொடுத்துருவாங்க, he are walking அப்படின்னு கொடுத்துருவாங்க. இதை நீங்கள் கண்டுபிடிக்கணும். ஸோ இந்த மாதிரி ஒரு 10 எரர் இருக்கும். இந்த 10 எரர் பார்த்தீங்க அப்படின்னா ஹீக்கு பக்கத்தில் சிங்குலர் வெர்பு தான் வரணும் அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சிடும். வீக்கு பக்கத்தில் ப்ளூரல் வெர்பு தான் வரணுன்றது உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஸோ உங்களுக்கு இது தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னா சப்ஜெக்ட் வெர்ப் அக்ரிமெண்ட் என்னன்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஸோ இப்போ இதுக்கு கீழேயே சொல்யூஷன் இருக்கும். இந்த கொஷின்லாம் ஒரு 40 கொஷின் இருக்குது அப்படின்னா அந்த 40 கொஷினுக்கு கீழே இதோட சொல்யூஷன் இருக்கும். பர்டிகுலராக நான் ஏன் இந்த புக்கோட PDF screenshot எடுத்துன்னு சொல்கிறேன் அப்படின்னா எனக்கு இந்த புக்கில் வந்து பிடிச்சதே கொஷின், அதுக்கு பக்கத்துலேயே அந்த கொஷின் முடிஞ்சதுக்கப்புறமே சொல்யூஷன் இருக்கும். ஸோ அது ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம ஒவ்வொரு தடவையும் லாஸ்ட் பேஜ் போகணும்னு அவசியம் கிடையாது. ஸோ அந்த 40 கொஷினுக்கு கீழேயே நம்ம அதோட சொல்யூஷனை பார்த்துக்கலாம். ஸோ அந்த 40 கொஷின் நம்ம வந்து நம்ம அப்படியே சால்வ் பண்ணுற மாதிரி எக்ஸாமில் எப்படி சால்வ் பண்ணுறோமோ அந்த மாதிரி நம்ம கெஸ் பண்ணலாம். ஸோ இதில் தப்பு இருக்குது, இதில் தப்பு இருக்குது அப்படின்றத கெஸ் பண்ணிவிட்டு அப்புறம் சொல்யூஷன் பார்த்தீங்கன்னா நீங்கள் கரெக்டாக பண்ணியிருந்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். இல்லை அப்படின்னா தப்புன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ SSCயில் வந்து ரிப்பீட்டேஷனாக சில எரர்ஸ் வந்து கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. இப்போ இதில் இருக்க இத்தனை கொஸ்டின் நீங்கள் சால்வ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு எதுலேருந்து கேட்குறாங்க அப்படின்றது உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ இது வந்து ஒரு இம்பார்ட்டண்டான ஸ்டெப். நாங்கள் வந்து மினிமம் படிக்கிறப்போ ஒரு 50 எரர் ஸ்பாட்டிங் பார்ப்போம், அப்படி இல்லாட்டி 25 error spotting, 25 sentence improvement. So இந்த மாதிரி பிரித்து படிப்போம். எரர் ஸ்பாட்டிங்கையும் சென்டென்ஸ் இம்ப்ரூவ்மெண்ட், அப்புறம் வந்து ஃபில்லப்ஸ், இந்த மூணையுமே நீங்கள் ஓரளவுக்கு இந்த PDFல இருக்குது. நான் அது வந்து இது 2021 தான் அப்டேட்டட். இப்போ ரீசெண்டாக இருக்க PDFஓ புக்கோ நீங்கள் வாங்கிட்டால் கூட ரொம்ப நல்லது. ஸோ இதை எடுத்து நீங்கள் சால்வ் பண்ணி ஆரம்பிங்க. நீங்களே இதில் வந்து எத்தனை ரிப்பீட்டட் எரர்ஸ் வருது அப்படின்றத நோட் பண்ணிட்டே வாங்க. இப்போ வந்து ஒரு வெர்பில் எரர் வருதுன்னா அதே எரர் எந்த கொஷினில் வருதோ அதை வந்து நீங்களே நோட் பண்ணிக்கோங்க. Verb error, subject error, preposition error note பண்ணிட்டே வந்தீங்கனாலே எத்தனை தடவை ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்கன்றது உங்களுக்கே புரியும். ஸோ கிராமரை பொறுத்த வரைக்கும் ஒரு பேசிக் ரூல்ஸை படிச்சுக்கோங்க. ரூல்ஸை படிச்சுட்டு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் எடுத்து சால்வ் பண்ண ஆரம்பிச்சிங்கனாலே உங்களுக்கு வந்து இங்கிலீஷ் வந்து ஸ்கோர் இம்ப்ரூவ் கண்டிப்பாக ஆகும். ஸோ ஆனால் நீங்கள் இதில் இருக்க எல்லாத்தையுமே நீங்கள் பார்த்துருக்கணும், அதுதான் முக்கியம். 2018லேருந்து இப்போ வரைக்கும் இருக்க எல்லா கொஷினையுமே நீங்கள் எடுத்து பார்த்துக்கிட்டே வரணும். இப்போ முடிஞ்சிருக்க ஐபி எக்ஸாமோட இங்கிலீஷ் கொஷின் எத்தனை பேர் எடுத்து பார்த்துருக்கீங்க? ஸோ அந்த ஐபிஏசிஐஓ நடந்த கொஷினில் இருக்க இங்கிலீஷ் பேப்பர் எடுத்து பாருங்கள். அதில் என்ன தப்பு இருக்குன்றதை நீங்கள் கண்டுபிடிங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட டிஸ்கஸ் பண்ணுங்கள். ஸோ தனியாக உட்காந்து படிச்சிங்கனாலுமே இப்படி படிக்கலாம். கூட இன்னும் 2-3 சேர்ந்து கேங்காக படிக்கணும் அப்படின்னா நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட உட்காந்து டிஸ்கஸ் பண்ணுறப்ப எக்ஸாமில் அது வந்து உங்களுக்கே டிஃப்ரென்ஸ் தெரியும். ஸோ நான் இந்த எரரை பற்றி நம்ம ஃப்ரெண்ட்ஸோட டிஸ்கஸ் பண்ணோம் அப்படின்றது உங்களுக்கு ஞாபகம் வரலாம். நம்ம இந்த நாள் என் பிறந்த நாளைக்கு நம்ம இந்த எரர் படித்தோம் அப்படின்றது உங்களுக்கு ஞாபகம் வரலாம். ஸோ அப்படி படிங்க. ஸோ இது ஒன் ஆஃப் the method வந்து எனக்கு ஒர்க் அவுட் ஆனது. நான் வந்து திருப்பி ரிப்பீட்டடாக ஒரு விஷயத்தை பார்த்துக்கிட்டே இருக்கப்ப அது வந்து என் மைண்டில் ரெஜிஸ்டர் ஆயிரும். அது எனக்கு மட்டும் இல்லை, உங்களுக்கும் அப்படி தான். ஸோ இப்போ அந்த எரர்லாம் திருப்பி திருப்பி கேட்குறாங்க அப்படின்னா இந்த எரர் உங்களுக்கு மைண்டில் ரெஜிஸ்டர் ஆயிரும். ஸோ இப்போ கொஸ்டின் எக்ஸாமில் வந்து இந்த கொஸ்டினை பார்க்குறப்ப ஓ இந்த எரர் அப்படின்றத நீங்கள் ஈஸியாக கெஸ் பண்ணிடலாம். ஸோ ஆப்ஷனை வச்சு எலிமினேட் பண்ணுறதுக்கு இங்கே வேலையே கிடையாது. ஏன்னா கொஸ்டின் என்ன இருக்கோ அதான் ஆப்ஷனை கொடுத்துருவாங்க. எரர் ஸ்பாட்டிங்கை பொறுத்த வரைக்கும் இதுதான். பட் நீங்கள் சென்டென்ஸ் இம்ப்ரூவ்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் ஆப்ஷன் வச்சு எலிமினேட் பண்ணலாம். அதே மாதிரி தான் ஃபில்லப்ஸுக்குமே ஆப்ஷன் வச்சு எலிமினேட் பண்ணலாம். ஸோ மெயினாக நீங்கள் இந்த spot the error, sentence improvement, fill in the blanks, இதோட ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் மினிமம் இதெல்லாம் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா 1000+ கொஷின்ஸ் இருக்கும். 1000+ நான் ரொம்ப கம்மியாக சொல்கிறேன். ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம இங்கேயே பார்க்கலாம். இது வந்து ரொம்ப பழைய அப்டேட்டடான கொஷின். ஸோ 2021 வரைக்குமே 700 கொஷின் இருக்குது. எரர் ஸ்பாட்டிங் மட்டும், சென்டென்ஸ் இம்ப்ரூவ்மெண்ட் மட்டும் 700 கொஷின் இருக்குது. ஃபில் இன் the blanks ஒரு 600 கொஷின் இருக்குது. இதுவே 2000 கொஷின் வந்துச்சு. ஸோ இந்த 2000 கொஷினை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கனாலே உங்களுக்கு கண்டிப்பாக இங்கிலீஷோட ஸ்கோர் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதுக்கப்புறம் வந்து scoring part, active voice, passive voice, direct speech, indirect speech, இதுக்கெல்லாம் பேசிக் ரூல்ஸ் இருந்தால் போதும், நம்ம ஈஸியாக முடிச்சிடலாம். ஸோ கிராமர் படிக்கிறதுக்கு இது ஒன் ஆஃப் the வழி எனக்கு ஒர்க் அவுட் ஆனது. ஸோ இதே மாதிரி இன்னொரு வழி வந்து நான் ஆல்ரெடி ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன். நிறையா English series, movies, comedy series இந்த மாதிரி பார்க்கறதுனால உங்களுக்கு இம்ப்ரூவ் ஆகும். ஸோ அதை அந்த வீடியோ சொல்லியாச்சு, அது அதோட போட்டும். இந்த வீடியோவில் இந்த மெத்தட். ஸோ இதெல்லாம் எனக்கு ஒர்க் அவுட் ஆனது. உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகுதா என்னடா ட்ரிக்குன்னு சொல்லிட்டு ப்ரீவியஸ் கொஸ்டின் எடுத்து படிக்க சொல்லிட்டு அப்படின்னு நினைக்காதீங்க. இது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த கிளாஸ் டெஸ்ட்னு ஒன்று இருக்கும். இதுவும் ரீடிங் காம்ப்ரிஹென்ஷன் எல்லாமே ஒரே செட்டில் காம்ப்ரிஹென்ஷன் வரும். இதுக்கு நீங்கள் கண்டிப்பாக நிறையா ரீட் பண்ணி தான் ஆகணும். ஸோ அதனால தான் ரீட் பண்ணுங்கள், ரீட் பண்ணுங்கள், ரீட் பண்ணுங்கள் நான் எந்த இங்கிலீஷை பற்றி பேசினாலும் சொல்லிக்கிட்டே இருப்பேன். அப்படி ரீட் பண்ண முடியாத பட்சத்தில் நம்ம சீரிஸ், மூவிஸ் இந்த மாதிரி போகலாம். ஏன்னா அது வந்து நமக்கு போர் அடிக்காது. ரீட் பண்ணுறது போர் அடிச்சிடும். உங்களுக்கு ரீடிங் ப்ராக்டிஸ் இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லது. கண்டிப்பாக நீங்கள் இங்கிலீஷ் நல்லா தான் பண்ணுவீங்க. ஸோ டெய்லி ஒரு half an hour minimum read பண்ணுங்கள், கண்டிப்பாக இங்கிலீஷ் இம்ப்ரூவ் ஆகும். அப்படி ரீட் பண்ணியும் இன்க்ரீஸ் ஆகலை அப்படின்னா இதை ட்ரை பண்ணி பாருங்கள். முடிஞ்சால் உங்களால் ஒரு நோட்டு போட்டு இந்தந்த எரர் தான் வருது அப்படின்னு நோட் பண்ண முடிஞ்சால் இன்னும் நல்லது, ரிவிஷனுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ சில ப்ரொபோஷன், ஃபிக்ஸ்டு ப்ரொபோஷனாக இருக்கும். அதெல்லாம் நீங்கள் ப்ரீவியஸ் எல்லாம் கேட்டதை மட்டும் தனியாக எடுத்து நோட் பண்ணி வைக்கலாம். இந்த வேர்டுக்கு அப்புறம் இந்த ப்ரொபோஷன் தான் வரும் அப்படின்றதெல்லாம் ரூல்ஸ் இருக்குது. ஸோ அந்த ரூல்ஸ்லாம் நீங்கள் ப்ரீவியஸ் இயர்லேருந்து நீங்கள் கண்டுபிடிச்சி தனித்தனியாக எழுதி வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஸோ இது வரைக்கும் இந்த வீடியோ பார்த்துருந்தீங்க அப்படின்னா thank you. வீடியோக்கு லைக் போட்டு இந்த ட்ரிக் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி, ஒர்க் அவுட் ஆயிருந்துச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கமெண்ட்டில் எனக்கு சொல்லுங்கள் இது ஓகேவா அப்படின்றத.